ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த கிளைமேட்டில் வாக்கிங் கிளம்பியாச்சு. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப மழையும் இல்லை, சிலு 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 சிலுன்னு அருமையான ஒரு கிளைமேட்டு. சரி, கொஞ்சம் அப்படியே நடந்துட்டு வந்தால் நல்லா இருக்கும் இல்லைங்களா? நாங்களும் அப்படியே கிளம்பியாச்சு. ரொம்ப காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வாக்கிங் போனது கொஞ்சம் தூரம் போனேன், அது முழுசாவே போட்டிருக்கேன். பார்த்துட்டு வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சிலு சிலுன்னு இருக்கு வாக்கிங் போகிறக்கு. ஆனால் கொஞ்சம் காற்றடிக்குது. ஆனாலும் நல்லா இருக்குது பாருங்க. காலையில் இப்படி நடக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். அதுவும் தனியாக நாங்கள் 3 பேர் மட்டும் இருக்கோம், யாருமே இல்லை பாருங்க. இங்கே பாருங்கப்பா, இங்கே பாருங்க, நாங்கள் மட்டுமே நடந்துட்டுருக்கோம் வாக்கிங், யாருமே வரல பாருங்க. இது வரைக்கும் பாப்பா கிளி, நான், இவங்க பாப்பா கிளி அப்பா எல்லாம் 3 பேரும் நடந்துட்டுருக்கோம். ஹாய் சொல்லுங்கப்பா, ஹாய் சொல்லுங்க. நல்லா இருக்கு பாருங்க. இந்த செடியெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமை. எப்படி சூப்பராக இருக்குல்ல? போயிட்டு வந்தாச்சு.
முக்கு நல்லா கழுவு, முக்கு முக்கு.
இருமா, இப்படி யாராவது கழுவுவாங்களா? இரு இரு இரு, பின்னாடியே தண்ணியை தூக்கிட்டு வரணும் மாட்டிருக்குது. யாராவது வந்திருக்காங்களா? சரி, மேலே போயிட்டு வா, மேலே போயிட்டு வா, மேலே கூப்பிட்றான்ப்பா. சரி, போட்டு போங்க.
ம், அப்புறம் அப்பா போயிட்டாங்க. ஓடு ஓடு, நீ போ போ. ம், வெளியே விளையாடுறானுங்களாமா. அப்புறம் அப்பா அப்புறம் போ. சரி போ, நீ மேலே போயிட்டு வா. மேலே போயிட்டு வந்து அப்புறம் பார்த்துக்க, அவனுங்க இங்கே தான் விளையாடுவானுங்க. ஓடு. அப்பா அங்கே உட்காந்துச்சு. இவர் எத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்கன்னு குருவிங்க. இது என்ன குருவிப்பா? இந்த மெல்லமாக வாங்க, ஓடிடுவாங்க. 1 2 ஆ
புழுதிக்குருவி அதுக்கு பேர்.
மரக்குருவியா?
மரக்குருவின்னு சொல்லிக்கலாம்.
மரக்குருவி. ஆ, சூப்பராக வந்து உட்காந்துட்டாங்க பாருங்க. வந்தாங்க, ஒன்றா வந்தாங்க, ஒன்றா ஓடி போயிட்டாங்க எல்லாம்.